காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 206. ஆச்சாரியாள் கண்ணனின் மிதவாதம். அநாஜகேன என்பதற்கு ஆச்சாரியாள் ரொம்பவும் பிலசாபிக்கலாக பாஷ்யம் செய்துவிட்டார். சாப்பாடு இல்லாமல் இருப்பதென்றால் போஜன நிவர்த்தி என்று அர்த்தம் இல்லை. வெறுமே போஜனத்தை விட்டால் பிராணன்தான் போகுமே தவிர ஆத்ம ஞானம் வந்துவிடாது. அதனால் இங்கே அசனம் என்று சொன்னது ஆசை அனுபோகங்களைத்தான், காம நுகர்ச்சியை விடுமாறே இந்த மந்திரம் சொல்லுகிறது என்று பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். ஆனால் இம்மாதிரி ஆசை அற்றுப்போவதற்கும் பட்டினி கிட்டினி கிடந்து விரத உபவாசம் இருப்பது உதவத்தான் செய்கிறது. அதுவும் ஆச்சாரியாளுக்கு தெரியாததில்லை. நம் மதத்தை மற்ற மதங்கள் அடித்து கொண்டு போக இருந்தபோது மீட்டு கொடுத்தது அவர்தான். ஞான மார்க்கம் என்று தியான விசாராதிகள் பண்ணுவதை மட்டும்தான் அவர் மீட்டு ரட்சித்து தந்தார் என்று இல்லை. நம்முடைய பூஜா பத்ததிகள், கோயில், குளம், உற்சவம், பண்டிகை, விரதம் எல்லாவற்றுக்குமே புனர்ஜீவன் தந்தவர் அவர்தான். அதனால் இன்றைக்கு நாம் ஏகாதசி விரதம் என்று ஒன்று இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணமே அவர்தான். புராணானாம் ஆலயம் என்பதாக சகல புராணங்களுக்குமே உறைவிடமாக இருந்த ஆச்சாரியாள் புராணங்கள் தலைமேல் வைத்து கொண்டாடும் ஏகாதசி விரதத்தை அவசியமில்லாதது என்று சொல்லவே மாட்டார். இங்கே அவர் சொல்வது என்னவென்றால், ஏகாதசி மாதிரி பட்சத்துக்கு ஒரு நாள் சுத்த பட்டினி போடுவதை அல்ல, இனிமேலே சாப்பிடுவதே இல்லை என்று உண்ணாவிரதம் இருந்து சாதனை பண்ணுவதைத்தான் சொல்கிறார். அந்த மாதிரி ஒரே தீவிரமாக போகிறதில் ஒன்றும் பிரயோஜனமில்லை. அவ்வப்போது ஒரு வேளை அல்லது ஒரே ஒரு நாள் பட்டினி போடுவது என்பது நேச்சருக்கே அனுகூலமாக இருப்பது. ஒரே அடியாக சாகிற மட்டும் உண்ணாவிரதம் என்றால் அது நேச்சரை எதிர்த்து கொண்டு போவதாகும். அப்போது நேச்சரும் பழி வாங்கும், உடம்பை சித்திரவதை பண்ணும். அந்த வதையை நினைத்து கொண்டு அதை சமாளிக்க எத்தனிப்பதிலேயேதான் மனசு போகுமே தவிர சாதனா லட்சியத்தில் ஈடுபட்டு நிற்காது. இம்மாதிரி தன்னைத்தானே குரூரமாக வருத்தி கொள்கிற வழிகளை ஆச்சாரியால் ஒப்புக்கொள்ளாததால் தான் இப்படி சொல்கிறார். கிருஷ்ண பரமாத்மாவும் எக்ஸ்ட்ரீம்களை வேண்டாம் என்றுதான் சொல்கிறார். நாத்யச்னதஸ்து யோகோஸ்தின சைகாந்தம் அனச்னதனஹ யுக்தாஹார யோகோ பவதி து கஹா. பெருந்தீனி தின்கிறவனுக்கும் யோகம் வராது, ஒரே அடியாக பட்டினி கிடக்கிறவனுக்கும் யோகம் வராது. யுக்தமான அளவு மிதமாய் சாப்பிடுகிறவனுக்கே யோகம் சித்தித்து துக்கத்தை போக்கும் என்கிறார். ஒரே அடியாக பல நாள் சேர்ந்தாற்போல் உண்ணாவிரதம் கிடப்பது நம் சாஸ்திர சம்மதம் அல்ல.
அது ஒரே ஓய்ச்சலில் கொண்டுவிட்டு மனசையும் சுத்தி பண்ணுவதற்கு பதில் ஒரே அடியாக பலகீனமாக்கி பைத்தியத்திலோ ஸ்மரணை தப்புவதிலோதான் கொண்டுவிடும். பகவத் ஸ்மரணையில் ஸ்டெடியாக நிற்க பண்ணாது. ஆனால் சாஸ்திரங்களில் சொன்னாற்போல் அவ்வப்போது ஒரு பொழுதும் 15 நாளுக்கு ஒரு முறை சுத்த உபவாசமும் இருப்பது மனசை சுத்தமாக்கி திவ்ய ஸ்மரணத்தில் பலப்படுத்தி நிறுத்தி வைக்கும். ரொம்பவும் தீவிரமாகவும் ஃபோர்ஸ்டாகவும் உபவாசாதிகளை அனுஷ்டித்தால் எல்லாம் சிதறி பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும். அதனால் கிராஜுவலாக படிப்படியாக போக வேண்டும் என்பதுதான் நம் ஆச்சாரியால் கீதாச்சாரியனான பகவான் இவர்களின் அபிப்பிராயம். அவர்கள் சொன்ன கான்டெக்ஸ்டில் அடியோடு நிராகரிப்பது போல அழுத்தி சொல்லும்படி ஆகிவிட்டது. அதியாக போகக்கூடாது என்பதாலேயே போஜன நிவர்த்தியில் பிரயோஜனம் இல்லை என்று கொஞ்சம் அடித்தே ஆச்சாரியால் சொல்லிவிட்டார். பூணூல் ஒருத்தனை பிராமணனாக்கிவிடவில்லை, ஒழுக்கம்தான் அப்படி ஆக்குகிறது என்று சொன்னால் உடனே உபநயன சம்ஸ்காரத்தை நிறுத்திவிட வேண்டும் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்வதா? ஒன்று ஸ்லாக்கியமானது, ஆனால் அதைவிட ஸ்லாக்கியமாக இன்னொன்று இருக்கிறது என்றால் அப்போது இரண்டாவதை வலியுறுத்துவதற்காக முதலாவதை கழித்து கட்டுவது போல எக்ஸாஜரேட் பண்ணியே பேசுவது வழக்கம். பாயிண்ட் நன்றாக நம் மனசில் தைப்பதற்காக இப்படி சொல்கிறது. பிராமணனுக்கு பூணூல் முக்கியமானாலும் அதைவிட ஒழுக்கம் முக்கியம் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் பூணூலே வேண்டாம், ஒழுக்கம் போதும் என்பது. திருக்குறளில் 1000 யாகத்தை விட ஒரு பிராணிக்கு கூட ஹிம்சை செய்யாமல் இருப்பது உசத்தி என்று சொல்லியிருப்பதும் இப்படித்தான். கீதையில் இன்னொரு இடத்திலும் ஒரு ஆச்சாரத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதற்காகவே இன்னொரு ஆச்சாரத்தை மட்டம் தட்டி கழித்து கட்டி பேசியிருக்கிறார். அக்னியை விட்டுவிட்டதால் ஒருத்தன் சந்நியாசி இல்லை, கர்மாவை விட்டுவிட்டதால் ஒருத்தன் சந்நியாசி இல்லை என்று அங்கே பகவான் சொல்கிறார். சந்நியாசிக்கு அக்னிஹோத்திரம், ஔபாசனம், யக்ஞம் முதலான அக்னி காரியம் எதுவும் கிடையாது. அவனுக்கு மற்ற பூஜை முதலான கர்மாக்களும் சமூக கடமைகளும் கூட கிடையாது. இது சகல சாஸ்திரங்களாலும் ஏற்படுத்தப்பட்ட சந்நியாச ஆசிரம தர்மமாகும். அப்படி இருக்க நிரக்னி, அக்னியை விட்டவன், அக்ரியன், கர்மா இல்லாதவன் என்பதால் ஒருத்தன் சந்நியாசி ஆகிவிட மாட்டான் என்றால் எப்படி சரியாகும்? இதற்கு ஸ்லோகத்தின் இன்னொரு வரியை, இதற்கு முந்தி வருகிற முதல் வரியை பார்க்க வேண்டும். அதிலே அனாச்ரிதக கர்மபலம் காரியம் கர்ம கரோதிய என்கிறார். தானாக எந்த காரியம் வந்து வாய்த்தாலும் அதை தான் பண்ணுகிறோம் என்று உணர்ச்சி இல்லாமல் பண்ணிக்கொண்டு அந்த கர்மாவின் பலனை கொஞ்சம் கூட கருதாமல் இருப்பதுதான் உண்மையான சந்நியாச லட்சணம் என்பது பகவான் அபிப்பிராயம். அதைத்தான் இந்த வரியில் சொல்லியிருக்கிறார். இப்படி கர்ம பலனில் அனாச்சிரிதனாக இருந்து கொண்டு எவன் வாய்த்த கர்மாவை பண்ணுகிறானோ அப்படிப்பட்டவனே சந்நியாசி, அவனே யோகி.
ச சந்நியாசீச்ச யோகீச்ச என்று முத்தாய்ப்பு வைத்துவிட்டு அப்புறம்தான் அதற்கு இன்னும் வலு கொடுப்பதற்காக ந நிரக்னிர் சாக்ரியக, நெருப்பை விட்டவனோ கர்மாவை விட்டவனோ இல்லை என்கிறார். இதற்கு சரியாக அர்த்தம் பண்ணிக்கொண்டால் சந்நியாச ஆசிரமத்தில் இருக்கிற ஒருவன் வெறுமே நெருப்பை விட்டேன் கர்மாவை விட்டேன் என்று சொல்லிக்கொண்டே சொந்த பலனை உத்தேசித்து வேலைகள் பண்ணி கொண்டிருந்தால் அது சந்நியாசமே இல்லை என்று பகவான் சொல்வதாகவே ஆகும். இவன் அக்னியை விடத்தான் வேண்டும். தான் கர்த்தா என்ற எண்ணத்தோடு கர்மா செய்வதை விடத்தான் வேண்டும். ஆனாலும் இதைவிட முக்கியம் பலனை எதிர்பார்க்காமல் பட்டுக்கொள்ளாமல் வாய்த்த கர்மாவை பண்ண வேண்டும் என்பதே அர்த்தம். உபனிஷத்திலே சொல்லியிருக்கிற அநாச்சகேன என்பதற்கு போஜனத்தை விட்டுவிட்டு என்றும் அர்த்தம்தான். ஆனால் அதைவிட முக்கியமான அர்த்தம் இந்திரிய இச்சைகளை பூர்த்தி பண்ணிக்கொள்வதை விட்டுவிட்டு என்பதே ஆகும். இந்த அபிப்பிராயத்துக்கு அழுத்தம் கொடுப்பதற்காகவே ஆச்சாரியால் போஜனத்தை விடுவது இங்கே தாத்பரியமில்லை என்கிறார். அவ்வப்போது ஆகாரத்தை நிறுத்துவது சரீரத்துக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. ஆகார நியமங்களில் இதனால்தான் சத்வ போஜனம் என்று சாப்பிடத்தக்கதான உணவு முறையை வைத்ததோடு அந்த சத்வ போஜனமும் இல்லாத பட்டினி தினங்களாக விரத உபவாசங்களையும் சொல்லியிருக்கிறது.